தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், நான் உனக்கு என்ன சொன்னேன்? ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து இன்று தனி தனியாக கேட்கிறார், நான் உனக்கு என்ன சொன்னேன், நீ என்ன செய்தாய்? நம்ம அம்மா அப்பா பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது ஒரு சில காரியங்களை நமக்கு சொல்லுவாங்க. நீ இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, நான் வெளியே போகிறேன், ஆஃபீஸ் போகிறேன், வந்தோன்னு கேட்பேன்வாங்க. அவங்க சொன்ன எதையுமே நம்ம செஞ்சிருக்க மாட்டோம். விளையாடிட்டு இருந்திருப்போம், வீட்டை விட்டு வெளியே போய் சுற்றிட்டு வந்திருப்போம். இப்படியாக நாம் நம்முடைய தாய் தகப்பன் சொன்னதை கேட்காமல் இருந்திருப்போம். அப்படியே நம்ம வளர்ந்து விட்ட காரணத்தினால் இன்றும் கூட நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னதை செய்வது இல்லை. எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, மனிதன் முகஸ்துதியை விரும்புகிறான். நம்ம பார்த்து பிரதர் உங்களை மாதிரி இல்லை பிரதர்னா நமக்கு உடனே கொஞ்சம் பெருமையாயிடும், தற்பெருமையாயிடும். ஆனால் பாருங்க, ஆண்டவர் அவர் சொன்னதை அவருக்கு நாம் கீழ்ப்படியாமல் செய்யாமல் போகும் பொழுது அவர் எவ்வளவு கோபப்படுவார். மாறாக அவர் சொன்னவற்றை நீங்களும் நானும் செய்வோமேயாகில் அவருக்கு பெருமையாயிருக்கும். என் மகன், என் மகள் நான் சொன்னதை செய்கிறான், செய்கிறாள் என்று அவருக்கு தற்பெருமையாயிருக்கும். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, லூக்கா 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது. இயேசு தன்னுடைய சீடர்களை பார்த்து தேவ ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்கவும். முதல்ல இயேசு உங்களுக்கும் எனக்கும், நீங்க ஆண்டவருடைய சீடர், ஆண்டவருடைய சபையில் இருக்கீங்க அப்படி என்று சொன்னால், ஞானஸ்தானம் பெற்று விட்டீர்கள் அப்படி என்று சொன்னால், உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் சொல்கிறது, முதலில் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்கவும். நீங்களும் நானும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்கிறோமா?
சற்று சிந்தித்து பாருங்கள். அப்படி பிரசங்கிக்கவில்லை என்றால் இந்த நாளிலிருந்து ஒரு முடிவு எடுங்கள். எனக்கு தெரிந்த வசனங்களை நான் பிறரோடு பகிர்ந்து கொள்ளுவேன். எனக்கு தெரிந்த வேத வசனங்களை பிறருக்கு சொல்லிக் கொடுத்து சாட்சியாய் வாழ்வேன் என்று முதலிலே ஒரு ஆழமான தீர்மானத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒருவேளை உங்களுக்கு பிரசங்கிக்க முடியாது என்றால் இதை போன்று பிரசங்கிக்கிற வேலைக்காரர்களுடைய வசனத்தை, ஆண்டவருடைய வேலைக்காரர்களுடைய வசனத்தை பிறருக்கு பகிருங்கள். அவ்வாறு பகிரும் பொழுது நீங்கள் தேவ ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்கிறீர்கள். இரண்டாவது, பிணியாளியை குணமாக்க வேண்டும். இங்கதான் ஒரு பெரிய மில்லியன் டாலர் ட்விஸ்டே இருக்கு. நம்மளால பிணியாளியை குணமாக்க முடியவே இல்லை. ஏன் என்றால் நமக்குள் தோய்ந்து போன விசுவாசம் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் சக்தியை கொடுத்திருக்கிறார். அந்த சக்தியை நான் பயன்படுத்தாமல் இருக்கின்ற காரணத்தினாலே அந்த குணமளிக்கும் வல்லமை உங்களிடத்திலிருந்தும் என்னிடத்திலுமிருந்தும் தோய்ந்து போய்விட்டது. அதனால நம்ம என்ன நினைக்கிறோம்? எனக்கு குணமளிக்க முடியாதுன்னு நினைக்கிறோம். நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க குடும்பத்தில் இருந்தா உங்க மனைவி, உங்க பிள்ளைகள் உடல் நலம் பாதிக்கப்படுமேயானால் மருத்துவமனைக்கு போவதற்கு முன்பாக முழங்கால் படிட்டு அவர்களுக்காக ஜெபியுங்கள். ஜெபிக்கும் பொழுது இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே என்று சொல்லிக்கொண்டே ஜெபித்து பாருங்களே, அவர்களுக்கு குணம் கிடைக்கும். முடியாத வலி கூட இயேசுவின் நாமத்தினாலே என்று சொல்லும் பொழுது குணமடைகிறது. என்னுடைய டாக், அதுக்கு உடம்பு சரியில்லை, நேரம் என்கிட்ட வரும். நான் தடவி கொடுத்து அதுக்கு ப்ரே பண்ணுவேன். அப்புறம் நல்லா விளையாடும். ஏன் சொல்றேன்னா, நீங்க உங்களுக்குள் இருக்கிற ஆண்டவருடைய சக்தியை நீங்க சோதித்து பார்க்கணும். சோதித்து பார்க்கும் பொழுதுதாங்க தெரியுது, வைரம்னு தெரியுது, தங்கம்னு தெரியுது. உங்களுக்குள்ள இருக்கிற வைரம் தங்கங்கள் சோதித்து பார்க்காதனாலே மங்கி போய்விட்டது. சோதித்து தான் பாருங்களேன். மத்தேயு 28:19 இவ்வாறு சொல்கிறது, இயேசு தன்னுடைய சீடர்களை நோக்கி, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும், இங்கதான் இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு, எல்லாம் ஜாதி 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 ஜாதின்னு வெறி பிடிச்சி சுத்திக்கிட்டு இருக்காங்க. நான் வெள்ளாளர்கள்லாம் ஒரு குரூப், முதலியார் எல்லாம் ஒரு குரூப், செட்டியார் எல்லாம் ஒரு குரூப், வன்னியர் எல்லாம் ஒரு குரூப், நாடாருங்க எல்லாம் ஒரு குரூப்புன்னு சுத்திக்கிட்டு இருக்காங்க. இயேசு சொல்லுகிறார் தன் சீடரை பார்த்து, சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்தானம் கொடுங்கள். சீடர் ஆகிவிட்டால் அவன் ஜாதியை துறக்க வேண்டும். நீங்கள் ஊழியக்காரராக இருக்கலாம், ஊழியக்காரியா இருக்கலாம், குருக்களா இருக்கலாம், கன்னியரா இருக்கலாம். அந்த ஜாதியை பிடித்து கொண்டே இருப்பீர்களே ஆனால் நீங்க சீடர் அல்ல, நான் சீடர் அல்ல. என் நல்லா கவனிச்சுக்கணும். அந்த வசனத்தை திருப்பி சொல்றேன். இயேசு தம்முடைய சீடரை நோக்கி சகல ஜாதிகளையும் சீடராக்குங்கள். எப்ப சீடராக்குறாங்களோ ஒரே ஜாதி, அவர்கள் கிறிஸ்துவ ஜாதி, வேற இல்லை. அந்த கிறிஸ்துவ ஜாதியில் நீங்க இருக்கும் பொழுது நீங்கள் பிரிவினை பார்ப்பீர்களே ஆனால் நீங்கள் பாவம் செய்கிறீர்கள். இதுதான் மெயின் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த ஊழியம். விசுவாசம், ஆண்டவருடைய வார்த்தையை பரப்பணும், நோய்களை குணமாக்கணும், சாத்தானை ஓட ஓட விரட்டணும். அவனை விரட்டி பார்த்துருக்கீங்களான்னா நிறைய பேர் இல்லைங்கிறாங்க. நான் விரட்டி பார்த்துருக்கேன், ஜெயிச்சும் இருக்கிறேன். சாத்தான் என்னை அடிச்சும் இருக்கான். நான் அடிக்கிறத பற்றி கவலைப்படுறதே இல்லை. ஏன்னா என் இயேசு எனக்காக எவ்வளவோ கசையடி பட்ட பொழுது அடிபடுவதால் நான் உடைந்து போக மாட்டேன். என் நண்பர்கள் என்னை புறக்கணித்த பொழுது தோய்ந்து போனேன், உடைந்து போகவில்லை. என் தாய், என் சகோதரர்கள் என்னை உதாசீனப்படுத்தின பொழுது தோய்ந்து போனேன், உடைந்து போகவில்லை. ஆண்டவரிலே வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறேன் ஒவ்வொரு நாளும். ஏன்னா எனக்கு இவர் தாயும் தந்தையும் சகோதரனும் சகோதரியுமாயிருக்கிறார். வதந்திகள் பெரிய பாவம். பைபிள்ல பார்த்தீங்கன்னா 150 முறைகள் வதந்திகள் பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதாக கூகுள்ல சொல்லுது. அப்படி இருந்த வதந்திகளை பரப்பிக்கிட்டே இருப்பாங்க. அது உண்மையாவே இருக்கட்டும், நமக்கு ஏன் அது? என்கிட்ட சொன்னாங்க, உங்களுக்கு தெரியுமா, அந்த ஊழியக்காரர் டைட்டாக இருக்கிற ஒரு டீச்சர் அவங்கள வச்சுக்கிட்டு இருந்தார்.
இன்னொருத்தர் சொல்றார், இன்னொருத்தர் வந்தார் இல்லையா, ஒரு ஊழியக்காரர், அவர் பார்த்தீங்கன்னா பிரியமான ஒரு டீச்சரை வச்சுக்கிட்டு இருந்தார். எதுக்கு இதெல்லாம்? அவர் வச்சுக்கிட்டு இருந்தால் அந்த பாவத்தை அவர் அனுபவிக்கிறார், சுமந்துக்கிட்டு போகிறார். நமக்கு ஏன் அதெல்லாம்? வதந்திகளை பரப்பாதீர்கள், அது பெரிய பாவம். நான் தனிப்பட்ட முறையில் யாரையும் இங்கு குறிப்பிட்டு சொல்லவில்லை. எனவே தனிப்பட்ட முறையிலே குறிப்பிட்டு சொல்வதாக யாரும் நினைத்து கொள்ள வேண்டாம். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 14-15 வசனங்கள் இவ்வாறு சொல்கிறது. தன் சுய இச்சையினால், நீங்களும் நானும் நம்மளுடைய சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு, ஃபர்ஸ்ட் பாவம் என்ன பண்ணும், நம்மளை அப்படியே இழுக்கும். இழுத்த பிறகு சிக்குண்டு போவோம். எப்படி வலையில மீன் சிக்கி தவிக்கிறதோ அப்படி நீங்களும் நானும் பாவத்திலே சிக்குண்டு சோதிக்கப்படுகிறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, பாவத்தில் இழுக்கப்படுகிறோம், சிக்கிக்கிட்டோம், சோதிக்கப்படுகிறோம். இது யாக்கோபு 1:15 இவ்வாறு சொல்கிறது. பின்பு இச்சையானது, அந்த பாவ எண்ணங்கள், காம எண்ணங்கள், இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். நீங்க ஒரு சின்ன பாவத்தை உங்களுக்குள்ள பிரவேசிக்க விட்டீங்கன்னா அது உள்ள போய் கர்ப்பம் தரித்து குட்டி போட்டு குட்டி போட்டு பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பரிபூரணமாகும் பொழுது மரணத்தை உண்டு பண்ணும். இந்த பாவம் எவ்வளவு கொடியது என்றால் அவர்களை சாகடித்து விடும். சிலர் பார்த்தீங்கன்னா பாவம் செஞ்சு பாவம் செய்து ஒரு குறிப்பிட்ட பால்வினை நோயினால் இறந்து போகிறார்கள். சிலர் குடித்து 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 தங்களுடைய லங்ஸு, ஈரல் எல்லாம் கெட்டு போய், பேங்க்ரீஸ் எல்லாம் கெட்டு போய் இறந்து போகிறாங்க. எதுக்கு அப்படி குடிக்கணும்? புகைப்பிடித்து புகைப்பிடித்து புகைப்பிடித்த லங்ஸ் எல்லாம் கெட்டு போய் இறந்து போறாங்க. பாவம் கர்ப்பம் தரித்து மனிதனை கொன்றுவிடும். புறம் பேசுதல் கர்ப்பம் தரித்து உங்களையும் உங்கள் வம்சத்தையும் அழித்துவிடும். யாக்கோபு 1:26 இவ்வாறு சொல்கிறது, தன் நாவை அடக்காமல், யாரு ஒருத்தங்க தன் நாவை அடக்காமல் இருக்கிறார்களோ தன் இருதயத்தை வஞ்சிக்கிறார்கள். இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். உங்கள் நாவை என் நாவை அடக்காமல் இருக்கும் பொழுது நாம நம்ம இருதயத்தில் இருக்கிற இயேசுவை வஞ்சித்து தன்னை தேவ பக்தி உள்ளவன் என்று எண்ணினால் அது அவனுக்கு தேவ பக்தி வீணாயிருக்கும். இதை போன்று செய்யாத செய்யாத ஆண்டவர் சொன்னதெல்லாம் செஞ்சுக்கிட்டு நான் தேவ பக்தியாக இருக்கிறேன், நான் ஜெபமாலை சொல்லுகிறேன், நான் சிறிய குறிப்பிடும் பெரிய குறிப்பிடும் பைபிள் எல்லாம் படிச்சுக்கிட்டே இருக்கேன்னு சொன்னீங்கன்னா உங்கள் பக்தி வீணாயிருக்கும். நீங்கள் எத்தனை கோயிலுக்கு போனாலும் அது வீணாயிருக்கும். ஏன்னா ஆண்டவருக்கு பிடிக்காதுங்க. மாறாக ஆண்டவருக்கு பிடித்தமான பிள்ளையாக இருந்து ஆண்டவருடைய தேவ ஆலயங்களுக்கு சென்று ஆண்டவரை வழிபட்டு ஆண்டவரை சுதித்து போற்றி வாழ்த்தி ஆராதித்து பாருங்களேன், உங்கள் வாழ்க்கை பிரகாசமாயிருக்கும். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, நான் உனக்கு என்ன சொன்னேன் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கும் பொழுது, ஆண்டவரே நீங்கள் சுவிசேஷத்தை சொல்ல சொன்னீர், நான் சுவிசேஷத்தை சொல்லினேன் என்று சொல்ல முடியுமா? ஆண்டவரே நீ நோயாளிகளை குணமளிக்க சொன்னீர், நான் நோயாளிகளை குணமளித்தேன் என்று சொல்ல முடியுமா? ஆண்டவரே நீர் பேய்களை ஓட்ட சொன்னீர், நான் பேய்களை ஓட்டினேன் என்று சொல்ல முடியுமா? நீ என்ன செய்தாய் என்று கேட்கும் பொழுது நீங்கள் செய்த நல்ல காரியங்களை எல்லாம் சொல்ல முடியுமா? சிந்தித்து பாருங்க. என்று சொன்ன ஒவ்வொரு வேத வசனங்களையும் வாசித்து பாருங்க, அதன்படி நடந்து பாருங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.